Universe நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் தோழர்களே. ரொம்ப மகிழ்ச்சியான செய்தியோடு இன்றைக்கு 3 சம்பவங்கள் நடந்திருக்கிறது. தமிழ்நாட்டு வரலாற்றில், தற்கால அரசியலில், கலையில் மிக முக்கியமான சம்பவங்களாக ஒன்று நடந்திருக்குது. ஒன்று, இசைஞானி ilaiyaraja அவர்களுக்கு அவருடைய 50வது ஆண்டு பொன்விழா. அடுத்து சிம்பொனி 87 கலைஞர்களுடன் அவர் நடத்திய அந்த சிம்போனிக்கு தமிழ்நாட்டு அரசாங்கத்தின் சார்பாக ஒரு பாராட்டு விழா, முதன் முதலாக ஒரு இசைக்கலைஞனுக்கு எடுக்கக்கூடிய பாராட்டு விழா. அடுத்து ரொம்ப முக்கியமானது என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி தமிழ்நாட்டில் ஒரு திருச்சியில் பிரச்சாரம் செய்யக்கூடிய விஜய், அதைத்தான் கடந்த காணொலியில் நான் போட்டிருக்கிறேன். அது என்ன பேசுனது, என்ன செய்திங்கிறத கடந்த காணொலியில் நான் பதிவு செய்திருக்கிறேன். மூன்றாவதாக ஒரு முக்கியமான ஒரு சம்பவம் இன்னைக்கு நடக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, அது அரசியல் செய்தி. இந்த பாராட்டு செய்தியை சொல்லிவிட்டு அந்த மூணாவது செய்தியை நான் சொல்கிறேன், இன்றைக்கி என்ன நடந்துச்சுங்கிறது. ஏன்னா அதுக்கு இதுக்கும் ஒரு கனெக்ஷன் உண்டு, அந்த இதில் நான் சொல்கிறேன். ilaiyaraja அவர்களுடைய நிகழ்ச்சியில் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு வார்த்தை ஒன்று அவர் சொல்லியிருக்கிறார். நான் கிராமத்திலிருந்து வந்தவன், அதனால் நான் வந்து கிராமத்து இசை எனக்கு தெரியக்கூடாதுங்கிறார். சரி, நகரத்தில் நான் பயணித்தவன், நகரத்தோட இசை தெரியக்கூடாது. சரி, முடிஞ்சது. சினிமாவில் நான் பயணித்தவன், அதனால் வந்து சினிமாவோட இசை வந்துடக்கூடாது. சரி, நான் இந்தியா முழுவதும் பயணிக்கிறவன், இந்தியனாக இருக்கக்கூடியவன், அதனால் இந்திய இசை வந்துடக்கூடாது. சரி, உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய யாராவது போட்ட இசை கூட நான் வந்துடக்கூடாது. சரி, இதை நான் சொன்னால் எல்லோரும் நீங்கள் தப்பாக நினைப்பீங்க. அப்போ என்ன இசை அமைத்தீர்கள் நீங்கள்? சிம்பொனி என்பது லண்டனின் இசைக்கலைஞர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு கலை. நீங்கள் வாசித்ததெல்லாம் யார் நாட்டு? தமிழ்நாட்டு இசைக்கலையா? அது இந்தியாவின் இசைக்கலையா? சூஃபி இசைக்கலையா? இல்லை சைனீஸில் இருக்கக்கூடிய சைனாவோட இசைக்கலையா? இந்த நாட்டையே ஆண்டு, இந்த நாடு மீன்ஸ் அந்த உலகத்தையே ஆண்ட மேற்கத்திய கலாச்சார அந்த பண்பாடை வெளிப்படுத்தக்கூடிய அந்த இசைக்கலைஞர்களை வைத்து, மேற்கத்திய வெள்ளைக்கார இசை கருவிகளை வைத்து தான் நீங்கள் சிம்பொனி அமைச்சிங்க. வெள்ளைக்காரன் செஞ்சதை நீங்கள் செஞ்சுட்டு அதை பெரிய பெருமையாக நீங்கள் பேசிக்கிட்டு, தமிழன் என்கின்ற அடையாளம் இருக்கக்கூடாது, கலை என்கின்ற கிராம அடையாளம் இருக்கக்கூடாது, இந்தியன்கிற அடையாளம் இருக்கக்கூடாது. அதை யார் கேட்பா? இதில் தான் ilaiyaraja அவர்களோடு முரண்படுறது. ஆனால் உங்களுக்கு விழா எடுத்தவன் யார்?
உங்களை உச்சி மீது தலை வைத்து பாராட்டுபவன் யார்? உங்களுக்கு விழா எடுப்பதை நினைத்து கண்ணீர் சொரிபவன் யார்? தமிழனை தவிர வேற எவனும் கிடையாது. அதை புரிஞ்சுக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியமானது. நான் அதைத்தான் திருப்பி திருப்பி நான் சொல்ல வரேன். இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்தியன் என்கின்ற பெயரில் வந்து டெல்லிக்காரனோ மகாராஷ்டிராக்காரனோ குஜராத்தியோ பாம்பேக்காரனோ ஒன்றும் உங்களை தூக்கி தலைமையில் வச்சு கொண்டாட போகிறதில்ல. தமிழன் தான் கொண்டாடுவான். ஏன்னா நீங்கள் ஒரு தமிழன். இதில் பாப்பானும் கொண்டாட மாட்டான். இது ரொம்ப முக்கியமானது. திராவிட மாடல் அரசாங்கம் நடத்தக்கூடிய மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு எனது நெஞ்சார்ந்த நன்றியை நான் யூனிவர்ஸ் சார்பாக சொல்லுகிறேன். இதற்கு பின்னணியில் இருக்கிறது தந்தை பெரியார் போட்ட விதையும் பேரறிஞர் அண்ணாவின் அரசியலும் அடிப்படையில் பார்ப்பனிய மனிதர்கள் இல்லாமல் பார்ப்பான் இல்லாத முதல் அமைச்சரவை இந்த தமிழ்நாட்டில் உருவாகியது. இன்னைக்கு நடக்கக்கூடிய இந்த அமைச்சரவையிலும் ஒரு பார்ப்பனர் கிடையாது. ஜாதி மத இழிவுகள் சற்று நேரத்திற்கு முன்னால் எங்கள் தோழர்களிடம் கூட நான் அதைத்தான் நான் பேசிக்கொண்டிருக்கிறேன். சாதி பிறப்பெடுப்பு மத பிறப்பெடுப்பைத்தான் நான் பேசிக்கிட்டு இருந்தேன். நீங்கள் ஒரு அழுத்தப்பட்ட சமுதாயத்திலிருந்து வெடித்து கிளம்பிய ஒரு மா மனிதன், இசை மேதை என்பதனால தான் கலைஞர் கருணாநிதி அவர்கள் 1988ஆம் ஆண்டு உங்களுக்கு இசைஞானி பட்டத்தை கொடுத்தார். உங்களை தலைமையில் தூக்கி வச்சு கொண்டாடினாங்க. சிம்பொனி அன்னைக்கு இருக்கக்கூடிய மேஸ்ட்ரோ பட்டம் அங்கே நீங்கள் வெளியே வருகிற பொழுது நாடாளுமன்றத்தில் மறுமலர்ச்சி திமுகவின் பொதுச் செயலாளர் தலைவர் வைகோ அவர்கள் சண்ட மாருதம் புரிந்தார்கள். பச்சை தமிழன் எங்கள் தமிழனை ஏன் வரவேற்கலன்னு கேட்டார். இந்திய அரசின் சார்பாக நாடாளுமன்றத்திலே கண்டனம் தெரிவித்தாங்க. அதுக்கு பிறகு ஒரு மிகப்பெரிய விழா எடுத்து உங்களை கொண்டாடினாங்க. சிம்பொனி எது? திருவாசகம். இன்றைக்கு வரைக்கும் அதை அடிப்பதற்கான ஒரு பேச்சு எதுவுமே கிடையாத அளவுக்கு இசைத்துறையில் வைகோ அவர்கள் ஆற்றிய உரை உங்களுடைய மணி மகுடத்தில் ஒன்றாக இருந்தது. ஜெகத் கஸ்பர் எடுக்கக்கூடிய நிகழ்ச்சியில் வந்து அதற்கு பிறகு நீங்கள் அழுத்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர் என்ற அமைப்பு அடிப்படையில் தான் உங்களை கொண்டாடுவது இந்த தமிழர்களின் கடமையாக மட்டுமில்லை, விலைபோன தமிழர்களின் அரசாங்கங்கள் இங்கே எத்தனையோ நடந்திருக்கிறது. உங்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய கௌரவம் இருக்கிறது தெரியுதா? ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த விழா நாங்கள் நின்று உங்களை கொண்டாடுவோம். நாங்கள் உங்கள் தலைமையிலே நாங்கள் கொண்டாடுவோம். திராவிடர் கழகம் உங்களை குதிரை மேல் ஏற்றி வைத்து பெரியார் திடலுக்கு கொண்டு வருகிற பொழுது கூட குதிரை ஏற மறுத்தவர் நீங்கள். அதே நேரத்தில் தந்தை பெரியாரின் சிலைக்கு மாலையிட மறுத்தவர்களும் நீங்கள். ஆனால் சுயமரியாதை நாள் என்று அறிவித்துவிட்டு உங்களுக்கு மு.க. ஸ்டாலின் அவர்கள் விழா எடுக்கிறார் இல்லையா, இந்த மேடையில் நாக்கு தழுந்து பேச வார்த்தை கிடைக்காமல் நீங்கள் திண்டாடுகிறீர்கள். 20 நிமிஷத்தில் 19 நிமிஷத்துக்கிட்ட பேசியிருக்கீங்க, உங்களுக்கு வார்த்தை கிடைக்கல.
சிவனே வருவான், சரஸ்வதியே வருவான் அப்படின்னு நீங்கள் பேசக்கூடியவர்களுக்கும் உங்களுக்கு அந்த சிவனும் சரஸ்வதியும் கூட வார்த்தை கூட. ஏன்னா நன்றி உணர்ச்சியில் மகிழ்ச்சியில் இருக்கிறீங்க நீங்கள். என் குடும்பத்தை, என் குடும்பத்தோடு, என் பிள்ளைகளோடு நான் நேரத்தை செலவிட முடியாத நேரங்கள் தான் நீங்கள் கேட்கக்கூடிய பாடல். அடே அப்பா, என்ன வார்த்தை, அழகு, அழகான வார்த்தை, சூப்பர். என்ன வார்த்தை இது. பொது வாழ்க்கையில் ஈடுபடுபவர்களுக்கும் அதுதான் பொருந்தும். அந்த வார்த்தை நெஞ்சத்தை கரைத்தது உண்மையில. அதனால் தன் பிள்ளைகளிடம், மனைவி இதை கேட்பதற்கில்லை, ஜீவா அவர்கள் இறந்து விட்டார். பிள்ளைகள்கிட்ட நீங்கள் மன்னிச்சுக்கோங்கப்பா, இன்றைக்கி நீங்களும் அந்த பெரிய ஆள் ஆகிட்டீங்க, ஆனால் அன்று நான் செலவழித்து அன்ற நேரம்தான் இன்று சிம்பொனியாக நீங்கள் பார்க்கக்கூடிய அந்த இசை நல்ல வார்த்தையாக இருந்தது. ஆனால் நீங்கள் கொண்டாடுவது, நீங்கள் பேசுவது யாருக்காக என்பதை நீங்கள் நினைக்க வேண்டாம். உங்கள் பாடலை தடை செய்தது யார்? உங்களை மிகவும் கீழ்நோக்கி இழுத்தது யார்? அது ரொம்ப முக்கியமானது. ஆனால் இது அல்ல வெற்றி. இந்த அரசாங்கம் 87 பேருக்கு உண்டான அத்தனை பேரையும் ஒன்று சேர்த்து அவர்களுக்கு விசா தடைகளை எல்லாம் நீக்கி அவர்கள் தங்குவதற்கு உண்டான ஏற்பாடுகள் எல்லாம் செய்து அவர்கள் பயணப்படுவதற்கு உண்டான காரியங்கள்லாம் செய்வது மலைக்கப்பட்ட செய்தி, மலை போல செய்தி. அதனால தான் நீங்கள் ஸ்ரீராம் அவர்களுக்கு அத்தனை நன்றி. இந்த அரசாங்கத்தை நினச்சி நினச்சி நீங்கள் புலங்காகிதம் அடைகிறீர்கள். இது திராவிட இனத்தின் சமூக நீதியின் எழுச்சி வடிவம் இந்த நாள். இதுதான் முக்கியமான நான் சொல்கிறது. திராவிட இனத்தின், தமிழ் இனத்தின், திராவிட இயக்கத்தின் எழுச்சி வடிவம். இதை விட நீங்கள் வந்து சொல்ல முடியும். ஆனால் நீங்கள் எங்கே போய் எம்பி பதவி வாங்கி, என்ன காரியத்துக்காக எம்பி பதவி வாங்கி, எங்கே யாருக்காக நீங்கள் ஓட்டு போட்டீர்கள் என்ற நிகழ்ச்சியும் நான் இந்த இடத்துல சொல்லணும். இந்த நிகழ்ச்சி வாழ்த்து செய்தியில் வந்து மறுத்து சொல்கிறதெல்லாம் பெரிய செய்திகள் அல்ல. தமிழ்நாடு அரசு சார்பில் நடக்கக்கூடிய நிகழ்ச்சி, மகிழ்ச்சியான நிகழ்ச்சி. வாழ்த்துக்கள் நெஞ்சம் பொங்க நான் சொல்கிறேன். நீங்கள் நிற்கிற காட்சியை இப்போ தான் பார்க்குறேன். அபசகுணமாக பேசாத ஒரு மேடையாக இதைத்தான் பார்க்குறேன். நடுங்கியிருக்கீங்க. rajinikanth மனைவி நீங்கள் வருகிற போது காத்திருந்து உங்கள் காலில் விழுகுறாங்க. பல விஷயங்களை வெளிப்படையாக சொல்லிக்கிட்டீங்க. பெரிய மேடைகள் அதை கூட தவிர்த்திருக்கலாம். rajinikanth நீங்களும் தண்ணி அடித்த அந்த செய்தியெல்லாம் நீங்கள் தவிர்த்திருக்கலாம். அது தேவையில்லை. இது எத்தனையோ கோடி பேர்களை போய் சேரக்கூடிய ஒரு செய்தி நீங்கள் பேசுவது, rajinikanth பேசுவது. அப்போது சின்ன சென்சார் நீங்கள் வந்து சொல்லிக்கலாம், இப்படியெல்லாம் இருந்த நாங்கள் இப்படியெல்லாம் வந்துட்டோம் அப்படிங்கிறது. தண்ணி அடித்தவங்க, கும்மாளம் அடித்தவர்கள், வெற்றியின் சிகரத்தை தொற்றவர்கள் விரல் விட்டு எண்ணிக்கலாம். ஆனால் மீதி கோடான கோடி பேர்கள் மறப்போம், மன்னிப்போம், விட்டுருவோம், அதை பற்றி நீங்கள் பேச வேண்டாம். ஆனால் ஒரு விஷயம் நீங்கள் சொல்லியிருக்கீங்க, நான் மக்கள் மத்தியில் சிம்பொனி இசை நான் பாடப்போகிறேன், வரவேற்கிறோம், அதுதான் வேணும். ஆனால் மண்ணின் இசையை நீங்கள் வெளிநாடுகளிலும் போய் நீங்கள் கடத்த வேண்டும். இந்த தமிழ்நாட்டின் இசையை இதில் ஒரு வரி நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன், யாரும் தப்பாக எடுத்துக்கிடக்கூடாது. ஏஆர் ரஹ்மான்கிட்ட இசையமைப்பாளர்கிட்ட கேள்வி கேட்குறாங்க, ஆஸ்கர் நாயகன்கிட்ட அவர்கிட்ட கேள்வி கேட்குறாங்க, உங்கள் இசை ரொம்ப சத்தமாக இருக்குதே, நீங்கள் என்ன செய்யணும், அவ்வளோவா கேட்க மாட்டேங்கன்னு சொல்லும்போது அவர் சொன்ன பதில், நல்ல ஹெட்ஃபோன் வாங்கி கேளுங்கன்னு. இது ஒரு பார்வை. இரண்டாவது பார்வை ஒன்று சொன்னார். என்ன சொன்னார் தெரியுமா? நீங்கள் ஏன் உங்கள் இசை வந்து ரொம்ப பெரிய இன்ஸ்ட்ருமெண்டல் அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய கலைஞர்கள் அப்படி வந்து வாசிக்கிங்கன்னு சொன்னபோது அவர் சொன்ன பதில் நெஞ்சை தொடுகிற பதில். என்ன சொன்னார் தெரியுமா? என் தமிழ், என் தமிழ் கவிதை, என் தமிழ் திரைப்பட பாடல்கள், நல்லா கேட்டுக்கணும், என் தமிழ், என் தமிழ் கவிதை, என் தமிழ் திரைப்பட பாடல்கள் அனைத்தும் உயர்தரமான இசையில் வெளிப்பட வேண்டும் என்ற ஆசைதான் என்னுடைய பாடல்கள். நான் சாதாரண கட்டமைப்பில் பாட மாட்டேன் என்று சொல்லியிருந்தார். உயரிய இசைக்கலையில் உயரிய தரத்தில் என்னுடைய தமிழ் பாடல்கள் ஒலிக்க வேண்டும், அது இல்லாமல் ஒரு பாடல் கூட வராது என்று சொன்னார். அதை ilaiyaraja அவர்களுக்கு அப்படியே சொல்லுகிறேன். எங்கள் தமிழ் கலைஞர்களின் இசையை, தமிழ் இசையை, பறை இசையை, நையாண்டி மேளத்தை, நாதஸ்வர இசையை எல்லாம் நீங்கள் ஆங்கிலத்தில் வெளிநாடுகளுக்கோடு சேர்ந்து பின்னி பிணைய வைத்து அவர்களை கைதட்ட வைப்பதில் தான் உங்களுடைய வெற்றி அமைந்திருக்கிறது என்கின்றது ஒரு கோரிக்கை. இப்போ இருக்கக்கூடிய rajinikanth உங்களை வச்சு படம் எடுத்து பல தசாப்தங்கள் ஆகிவிட்டது. கடைசி படம் என்னன்னு கூட உழைப்பாளின்னு நினைக்கிறேன், அதுக்கு பிறகு படம் கிடையாது. 20-25 வருஷம் ஆச்சு ரஜினி கமல் எல்லாம். புதிய நடிகர்கள் யாருமே இல்லை, புதிய இசையமைப்பாளர்கள் யாரும் வாழ்த்தலை. எல்லா நடிகர்களும் இணைந்து ilaiyaraja அவர்களுக்கு ஒரு வாழ்த்தரங்கம் நடத்த வேண்டும். எல்லா கலைஞர்களும் சேர்ந்து ilaiyaraja அவர்களுக்கு ஒரு வாழ்த்தரங்கம் நடத்த வேண்டும். தமிழ்நாடு அரசு சார்பாக ஒட்டுமொத்தமாக நடத்தியாச்சு. அதை போல இந்த சாதனையை கொண்டு போய் சேர்ப்பதைப் போல இப்படியெல்லாம் இசைக்கலைஞர்களுக்கு அரசு மரியாதை செய்யும் என்கின்ற காரணத்தினால் இனிவரும் சமுதாயங்கள் இந்த இசைத்துறையில் மிகுந்த கவனம் செலுத்துவார்கள் என்ற நம்பிக்கையோடு விடைபெறுகிற தோழர்களே, நன்றி, வணக்கம் தோழர்.